மனித உயிர்களை காக்கும் குதிரை லாட நண்டுகளை பாதுகாக்க வேண்டியதன் அவசியம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. குதிரை லாட நண்டு என்பது வந்து குதிரையின் லாடம் போன்ற வடிவத்தில் வந்து பழங்காலத்தில் இருந்தே வாழும் ஒரு கடல்வாழ் உயிரினமாகும் இது. அதாவது டைனோசர்கள் வாழ்ந்த காலத்திற்கு முன்பே தோன்றி தனது அசல் வடிவம் மாறாமல் இன்றும் இருக்கிறதால உயிர் வாழும் புதை வடிவம் என்று அழைக்கப்படுகிறதாம். இவை வந்து ஆழம் குறைந்த கடலோர பகுதிகளில், மணல் நிறைந்த கடற்கரைகளில், குறிப்பாக பார்த்தீங்கன்னா வட அமெரிக்கா மற்றது ஆசியாவின் கிழக்கு கடற்கரைகளில் வந்து காணப்படுகிறதா. மில்லியன் ஆண்டுகளாக பூமியில வாழும் ஒரு பழமையான கடல்வாழ் உயிரினமான இது நண்டு வகையை சேர்ந்தது அல்லையா. அதாவது சிலந்தி, தேள் போன்ற ஆர்த்ரோபாட் வகையை சேர்ந்தது. குதிரையின் லாபத்தை போன்ற கடினமான புற ஓடு மற்றது கூரான வாள் ஆகியவற்றை கொண்டது. இதன் தனித்துவமான கவசம் போன்ற ஓடு மற்றது வாள் ஆகியவற்றால் இந்த பெயர் வந்து பெற்றது. இதற்கு பத்து கண்கள் இருக்கிறதா. இரண்டு பெரிய கூட்டு கண்களும் வந்து பார்த்தீங்கன்னா பல சிறிய கண்களும் இதன் ஓட்டின் மேல் வந்து அமைந்திருக்கும். நடக்கவும் வந்து நீந்தவும் உணவை வாய்க்குள்ள வந்து தள்ளவும் உதவக்கூடிய ஐந்து ஜோடி கால்களை வந்து கொண்டிருக்கிறதா. இது நீண்ட வால் போன்ற பகுதி பார்த்தீங்கன்னா எதிரிகளை தாக்குவதற்கு இல்லையா, மாறாக நீர்ல வந்து தலைகீழாக விழுந்தால் மீண்டும் நேராக திரும்புவதற்கு தான் இது பயன்படுகிறதா. இவை வந்து ஆழம் குறைந்த கடல் நீர் மற்றது சதுப்பு நில பகுதிகளில் வாழ்கிறதா. இவை வந்து பார்த்தீங்கன்னா புழுக்களையும் மொலஸ்கா விலங்குகளையும் மற்றது சிறிய மீன்களையும் கூட உணவாக உட்கொள்கிறதா. பெண் குதிரை லாடா நண்டுகள் வந்து ஆண் குதிரை லாடா நண்டுகளை விட பெரியவை. உலகில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு வகையான குதிரை லாடா நண்டுகள் இருக்கிறதா. இதில் இரண்டு வகையான குதிரை லாடா நண்டு இனங்கள் இந்திய கடற்கரைகளில் முக்கியமாக வந்து ஓடிசா மற்றது வந்து மேற்கு வங்காளத்தில் காணப்படுகிறதா. இதன் ரத்தம் வந்து நீல நிறத்தில் இருக்குமாம். இதில் உள்ள வந்து லிமுலஸ் அமிபோசைட் லைசேட் என்ற வேதிப்பொருள் பாக்டீரியா தொற்றுக்களை கண்டறிய மருத்துவத்துறையில் பெரிதும் பயன்படுகிறதா. மனிதர்களுக்கு பயன்படுத்த ஊசி மருந்துகள் மற்றது மருத்துவ உபகரணங்களில் பாக்டீரியா தொற்று உள்ளதா என்பதை சோதிக்க இதன் ரத்தம் உலகளவில் வந்து பயன்படுத்தப்படுகிறது. இதன் ரத்தத்தில் மருத்துவ குணம் காரணமாக ஒரு லிட்டர் ரத்தம் சர்வதேச சந்தையில் வந்து சுமார் பார்த்தீங்கன்னா பதினோரு முதல் பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இணை சேரும் காலங்களில் மட்டுமே இவை வந்து கடற்கரைக்கு வருகை தரும். மீன் பிடிப்பதற்கான தூண்டில் இரையாகவும் வளமாக்கிகளிலும் வந்து இவை பயன்படுத்தப்படுகிறது. ஜப்பானில் வந்து கரையோர வாழ்விடங்கள் அழிக்கப்படுவதாலும் வட அமெரிக்காவின் கிழக்கு கரையோரமாக இவை அதிக அளவில் வந்து பிடிக்கப்படுவதாலும் அண்மை காலமாக இவற்றின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்பட்டு வருகிறதா. இவை வந்து அழிவின் விளிம்பில் இருக்கிறதால அவற்றை பாதுகாக்க பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.